அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. Esther 2ஆம் அதிகாரம் 15வது வசனத்தினுடைய கடைசி பகுதியாய் வாசிக்கிறோம். எஸ்தருக்கு தன்னை காண்கிற எல்லார் கண்களிலும் தயை கிடைத்தது. என்ன ஒரு அருமையான வார்த்தை பாருங்கள். இதை வாசிக்கும் போது நமக்கும் எல்லார் கண்களிலும் தயவு கிடைத்தால் எவ்வளவு நலமா இருக்கும் என்ன தோன்றுகிறது அல்லவா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய குடும்பங்களை கணவன் மனைவிக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் தயையாய் அன்பாய் பேசிக்கொள்வதில்லை. பலத்த சண்டை சச்சரவுகளோடு கூட அநேக குடும்பங்கள் இருக்கிறது. உறவுகளுக்குள்ளே பயங்கர போராட்டங்கள் இருக்கிறது. சிலர் சொல்லுவாங்க, வேலை ஸ்தலத்துக்கு நான் போகும்போது என்னை யாருக்கும் பிடிக்கல பிரதர், எல்லாரும் என்னை வெறுக்கிறாங்க, என்னை பார்த்தாலே ஒரு விரோதியை பார்த்தது போல பார்க்கிறார்கள். இப்படி நிறைய இடங்களிலே அன்பு தணிந்து போய் ஒருத்தரை ஒருத்தர் விரோதமாய் பார்க்கிற காலத்திலே நாம் இருக்கிறோம். ஆனால் எல்லாருக்கும் ஆண்டவருடைய கண்களிலும் தயவு கிடைத்து மனுஷனுடைய கண்களிலும் தயவு கிடைத்தால் எவ்வளவு நலமா இருக்கும். லூக்கா 2ஆம் அதிகாரம் கடைசி வசனத்திலே வாசிக்கிறோம். இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்ச்சியிலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார். அவர் மனுஷ தயவிலும் விருத்தி அடைந்தார். எல்லாரும் அவரை நேசித்தார்கள், எல்லாரும் அவரை அன்பு பாராட்டினார்கள். அதே போல இந்த காலத்துல நமக்கும் ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு கிருபையை கொடுக்கணும். நம்மை பார்க்கிற எல்லார் கண்களிலும் தயவு கிடைக்க பண்ண வேண்டும். எஸ்தருக்கு பிரதானியின் கண்களிலே, ஏகாய் கண்களிலே தயவு கிடைத்தது. அகாஸ்வேரு ராஜாவின் கண்களிலே தயை கிடைத்தது. அவன் சமூகத்தில் தயையும் பட்சமும் கிடைத்தது என்று நாம் வாசிக்கிறோம். இப்படி நமக்கும் தேவன் ஒரு பெரிய அற்புதத்தை செய்தால் நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கும். ஆனால் நிறைய பேருடைய வாழ்க்கையிலே மற்றவர்கள் அவர்களை பார்க்கும்போது விரோதிக்கிறார்கள் என்றுதான் நிறைய பேர் சொல்றாங்க. பிரதர், எங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நான் இருக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஒரு முறை ஒரு தம்பி அவர் படித்து முடித்து விட்டு இன்டர்வியூக்கு வேலைக்கு போகிறார். அவர் போகும்போது இந்த வசனத்தை சொல்லி ஜெபிக்கிறார். ஆண்டவரே, இன்னைக்கு எனக்கு இன்டர்வியூ நடக்கிறது, எனக்கு இன்டர்வியூ எடுக்கிறவர்கள் கண்களிலே தயை கிடைக்க பண்ணும். ஆண்டவரே, நீர் ஒரு அற்புதத்தை செய்யும். என்னை பார்க்கும் போதே அவர்கள் இரக்கப்பட வேண்டும், அன்பு செலுத்த வேண்டும், தயையோடு கூட நடந்து கொண்டு எனக்கு அந்த வேலை கிடைக்க வேண்டும். ஆண்டவரே, என் குடும்ப சூழ்நிலை கஷ்டமா இருக்கிறது. கண்ணீரோடு ஜெபித்து விட்டு அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறார்.
முடித்துவிட்டு அந்த சகோதரன் சொன்னார், அண்ணா, எனக்கு வேலை கிடைத்து விட்டது. எனக்கு முன்பாக போனவர்களிடத்தில் எல்லாம் நிறைய சர்டிபிகேட் இருந்தது, நிறைய அனுபவம் இருந்தது. ஆனால் அவர்களையெல்லாம் தவிர்த்து விட்டு என்னை தெரிவு செய்தார்கள். நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், எந்த தகுதியும் இல்லை. ஆனால் தேவன் அவர்கள் கண்களிலே எனக்கு தயை கிடைக்க பண்ணினார், அதனால்தான் எனக்கு இந்த வேலை கிடைத்தது என்று சொல்லி அந்த சகோதரன் சொன்னார். அருமையானவர்களே, காலை எழுந்தவுடனே நாம் ஒரு குட்டி ஜெபம் பண்ண வேண்டும். ஆண்டவரே, இன்றைக்கு எனக்கு தேவனை உம்முடைய கண்களிலும் எனக்கு தயவு கிடைக்க வேண்டும். என்னை பார்க்கிற எல்லார் கண்களிலும் தயவு கிடைக்க பண்ணி என் காரியத்தை வாய்க்க பண்ணும் ஆண்டவரே. எல்லா சமூகத்திலும் எனக்கு தயவு கிடைக்க வேண்டும். ஜெபிக்கும் போது நிச்சயமாய் நீங்கள் கடந்து போகிற எல்லா இடங்களிலும் கர்த்தர் உங்களுக்கு தயவு கிடைக்க பண்ணுவார். உங்கள் காரியம் மிக வெற்றிகரமாய் மாறப்போகிறது. எஸ்தருக்கு தயவு கிடைக்க பண்ணின தேவன் இன்றைக்கும் மனிதர்கள் கண்களில் உங்களுக்கு தயவு கிடைக்க பண்ணி எத்தனையோ நாட்கள் காத்திருந்த காரியங்களை தேவன் இன்றைக்கு வாய்க்க பண்ணுவாராக. கர்த்தருடைய கரம் உங்களோடு இருந்து அற்புதம் செய்ய உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்பு நிறைந்த பிதாவே, எஸ்தருக்கு எல்லார் கண்களிலும் தயவு கிடைக்க பண்ணினது போல இதை பார்க்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் எல்லா கண்களிலும் தயவு கிடைக்க பண்ணுங்கப்பா. வேலை செய்கிறவர்களுக்கு அதிகாரிகள் கண்களிலே தயவு கிடைக்க பண்ணுங்க ராஜா. ஆண்டவரே, படிக்கிற பிள்ளைகளுக்கு டீச்சர்ஸ் கண்களிலே தயவு கிடைக்க பண்ணும்படி ஜெபிக்கிறோம் ராஜா. இப்படி ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்கு மேல் இருக்கிறவர்களுடைய கண்களிலே தயவு கிடைக்க பண்ணி கர்த்தர் அற்புதம் செய்வீராக. இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.